ரெண்டாவது அத்தியாயம். இதில் என்னன்னா, இப்போ வைராட்டு புருஷன், அதாவது விராட் புருஷனை பற்றி சொன்னார். அந்த பிரளய காலத்தில் எல்லாத்தையும் கொண்டு போய் அடங்கி அதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ற அந்த வைராஜ புருஷனுடைய வர்ணனையெல்லாம் சொல்லிட்டு இதை சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அதாவது இந்த மாதிரி ஒரு பற்று வைத்து கொண்டு பக்தி யோகத்தில் இருக்க வாளுக்கு மற்ற விஷயங்களில் பற்றுகளெல்லாம் குறைய ஆரம்பித்து அந்த சந்தோஷத்தையே இருப்பா அப்படிங்கிறதுக்கு என்னத்துக்காக சொல்கிறாருன்னா, இவர் என்ன கேட்டிருக்கார், எது ஸ்ரோதவ்யம்னு கேட்டார், எதை கேட்கணும், எது ஸ்மர்த்தவ்யம்னு கேட்டார். அதனால இதெல்லாம் விளக்க சொல்லியிருக்கார். அப்போ அவர் சொல்றார், இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது நமக்கு தனியாக லௌகீக விஷயங்கள்ல ருச்சி வராது. ஏன்னா இவர் பேசிக்கலி அவதூதர், ஆடையை கூட போட்டுக்கல, ஆடை கூட போட்டுக்கல இல்லையா, திக்குகள் தான் இவருடைய இது திகம்பரனா இருக்கார். அப்போ இவர் கேட்கிறார், சத்யாம் ஷிதோ கிம் கஷிபோ பிரயாசைஹி பாஹோ ஸ்வசித்தே கியூபபர்ஹனை கிம். இது கேட்கிறார், படுக்கணும்னு நினச்சிட்டானா இவ்வளோ நல்ல மெத்த இருந்தது அதில் தான் படுக்கணுமா என்ன, எங்கே எதை பார்க்குறோமோ அப்படியே கையை மடிச்சுட்டு படுத்துட்டுருவா. முனிவர்களாக இருக்கட்டும், முற்றும் திறந்தவர்கள்லாம் அப்படி இருக்கிறச்சே இந்த மாதிரி இப்போ சாப்பிட்ணும் அப்படின்னா பாகு அது கை வேணுமா என்ன, கையாலே அப்படியே சாப்பிட்லாம், பாத்திரங்கள்லாம் பண்டங்கள்லாம் வேண்டாம். இன்றைக்கும் திப திகம்பரர்கள் பார்க்கறச்சே அவள் வந்து எந்த வெசல்ஸும் யூஸ் பண்ண மாட்டான் சாப்பிட்றச்சே. அவள் தண்ணி கொடுக்கணுன்னா இந்த ரெண்டு கைகள் தான். இந்த ஜெயின்ஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவளோட, நம்ம நம்மளதுல தெரியல, திகம்பராலாக அவள் இருக்கிறவ என்ன பண்ணுவா, வெசல்ஸே யூஸ் பண்ண மாட்டாள். அன்னமாக இருந்தாலும் சரி நீராக இருந்தாலும் எல்லாமே ரெண்டு கைகள்லேயே வாரி சாப்பிட்டுப்பாள். அப்போ இவர் சொல்கிறார், ரெண்டு கைகள் இருக்கிறச்சே நம்ம அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் வேணும்னு அவசியம் இல்லையே. முற்றும் திறந்த நிலையை சொல்லிட்டு இருக்காரு. வந்து ச சத்தியஜலோ கிம் புருஷாந்த நபத்யா திக்வல்கலாதோ சதிகிம் துகூலைகி. துகூலம் பட்டாடையெல்லாம் என்னத்துக்கு, நம்ம ஏதோ மா மா மானத்தை மறைக்கணும்னா ஏதோ மரப்பட்டை எடுத்து க கட்டிக்க வேண்டியது தானே, அப்படி தானே இருந்தா. ஆக்சுவலாக நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் அப்படியே இருந்திருந்து தானே நாகரிகம் வளர்ந்தது. இதை சொல்கிறச்சு கூட அழகாக இவர் சொல்வார், கிரீஷ் சைதன்யா சொல்வார், ஐயாயிரம் வருஷம் டேட்ஸ் பேக்கு இப்போ பாகவதம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஐயாயிரம் வருஷமாக நம்ம பார்க்கறதுல சில விஷயங்கள் சேர்ந்து மாறுபட்டிருக்கு, சிலது மாறுபடலை. எதுன்னா விலங்கினங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் மாறல. தூக்குனாங்குருவி கூடு கட்டுறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. நம்ம வேணால் நம்ம வீட்டை வேணால் மாற்றி மாற்றி பண்ணுறோம், இந்த செயல் இந்த செயல் பண்ணுறோம். அதே போல் ஆடை உடுப்பதும் சரி, உணவு உண்பதும் நம்ம தான் ரொம்ப நாகரிகமாக மாறிண்டே போகிறோம். ஆனால் அதுகள் இந்த பசு என்னதான் இருந்தாலும் அந்த புல்லை தான் சாப்பிட்டுருக்கு. அப்போ விலங்கினங்கள் கரெக்டாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம தான் வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிகிட்டே வரோம். நம்மளும் பெரிய மாறுதல்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்க ஃபேஷன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும், அதுக்கப்புறம் இருக்கிறது இப்போ திருப்பி அதே ஓல்டு ஃபேஷனே புதுசாக ரிவர்ட் பண்ணி புது ஃபேஷனாக வருது இல்லை. அப்போ இவர் சொல்கிறார், இதெல்லாம் இருக்கிறச்சே நீ இதெல்லாம் விட்டு தள்ளிடு, எந்த விஷயத்தையும் நீ எக்ஸ்டர்னலாக எடுக்க வேண்டாம், என்ன இருக்கோ அதில் அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே வாழ்ந்துட்டு அப்படின்னு சொல்கிற. அப்படியே நம்ம நம்ம என்ன பெருசாக வந்து சமைச்சு சாப்பிட வேண்டியிருக்கு அப்படின்னு நடந்து போனால் காய்கனி கிடைக்கும், அதை பறித்து சாப்பிடு அப்படிங்கிறார். அடுத்து தண்ணி தாகிக்கிறதா நதிகள் இருக்கு, அங்கே நீர் எடுத்து குடிச்சுடு, இது சொல்லிட்டு இருக்கார். இது மாதிரி உனக்குன்னு என்ன வேணுமா, ஒரு கேகம்லாம் வேணுமா, நான் வீடெல்லாம் வேணுமா, குகை இருக்கு, குகையில் மழை பெஞ்சா அது உள்ளே உள்ளே போய் உட்காந்து வந்துடலாம். இப்படிலாம் இருந்தால் நமக்கும் சௌகரியமாக இருக்கும் போல் இருக்குல்ல. We can go back to this. அவர் சொல்கிற இந்த மாதிரியெல்லாம் விட்டுட்டு கஸ்மாத் பஜந்தி கவையோ தனு தர த தன துர்ம துர்ம தன் தானா தான் தாத்னு இதெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு ஏன் இன்னொருத்தனையும் இன்னொருத்தனையும் அண்டிண்டு இவன் இதை கொடுப்பான் அதை கொடுப்பான் அதை கொடுப்பான் நம்ம ஏன் நம்ம இயற்கை இருக்கே, பிரகிருதி, பிரகிருதி ப்ளஸ் புருஷன், இதுதான் முழுமையான ஒரு விஷயம். பிரகிருத்தினா இயற்கை, புருஷன், அது ரெண்டும் சேர்ந்து தான் வாழ முடியும், ஒன்னோட ஒன்று ஐக்கியமாயிட்டு. அப்போ அவர் சொல்கிறார், இவர் வந்து பகவானுடைய அந்த கல்யாண குணங்களை எல்லாம் அடுத்த ரெண்டு ஸ்லோகங்களில் சொல்கிறார். என்னன்னா, அவரையே சம்சார ஹேது பரமஷ்ச எத்திர தம் நிவ் நிர்வృத்தோ நியதாதோ பஜேத. பகவானை பஜனை பண்ணிட்டு அவருடைய கல்யாண குணங்களை நினைக்க நினைக்க நம்ம அப்படியே பிறக்கிறது இறக்கிறதுங்கிற அந்த சுழற்சியிலேருந்து வெளியில வந்துடுவோம் அப்படிங்கிற. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு மனசை அடக்கணும். மன மனம் வந்து அடக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம் இல்லை இல்லையா? மனசு ஒரு இடத்துல இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இதை கேட்டுருக்கோம்னா இதே நினச்சிருக்கச்சே ஐயோ டைம் ஆகிடுமா, போனால் என்ன வேலை இருக்கும், அதெல்லாம் பேக்ரவுண்டில் அப்படியே போயிட்டே இருக்கும் பாருங்க. அப்போது இதில் லயிக்கிறது, அந்தர்யாமியுள்ள லயிக்கிறதுங்கிறது அது ஒரு டெக்னிக். அதுதான் அஷ்டாங்க யோகத்தில் சொல்கிறது இல்லையா? தாரணையில் எடுத்து அப்புறம் தியானம் பண்ணி அதுக்கப்புறம் சமாதி நிலையை சொல்கிறது. அப்போது இந்த மாதிரி ஒரு சாதகம் பண்ணினவனுக்கு வேற எந்த விதமான பாக்கி கடமையாக இருக்கிறது எதுவுமே எஞ்சி நிற்காது, தொக்கி நிற்காது. அதுக்கு அவர் சொல்கிற நம்மளுடைய பகவானுடைய இந்த காலஸ்வரூபம் இருக்கு, எல்லாரையும் கட்டுப்படுத்தி வச்சுருக்கு. அவர் யாருக்கும் கட்டுப்படாத அஜன், அவர் உள்ளதான் நம்ம இருக்கோம். அந்த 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 தத்துவத்தை தான் இங்கே சொல்ல வர்றார். அது என்ன சொல்றாருன்னா, பிரகிருதி பிரகிருத்தின்னு சொல்றது என்னன்னா இயற்கை. இயற்கைன்னா உடனே வந்து நம்ம பார்க்குற பஞ்சபூதங்கள் ஓகே, அது இல்லாமல் அந்த மூன்று குணங்கள் இருக்கே அதுவும் பிரகிருதி இல்லையா? பஞ்சபூதங்கள், மூன்று குணங்கள், இதெல்லாம் சேர்ந்து ஐந்து கர்மேந்திரியம், ஐந்து ஞானேந்திரியம், கண்ணு காது மூக்கு தொக்கு, அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாடுகள் பத்தாயிரத்து, பஞ்சபூதம் ஆயிடுத்து பதினஞ்சாயிரத்து, அதுக்கப்புறம் மூன்று குணங்கள் ஆயிடுத்து பதினெட்டாயிரத்து, அப்புறம் புத்தி சித்தம் அகங்காரம் ஆயிடுத்து இல்லையா பதினெட்டாயிரத்து, அப்புறம் நான் என்கின்ற மகத் அகம் என்கின்ற தத்துவம், மகத் தத்துவத்தோடு சேர்ந்து இந்த இருபத்தொன்று விஷயங்கள் இருக்கே அதுதான் நம்மளை எல்லாம் ஆட்டி படைக்கிறது. அப்போது இவன் ஒரு மனிதன் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய ஆற்றலை எல்லாம் அடக்கி கொண்டு, இது என்னன்னா இந்த சாப்டர், இந்த ரெண்டாவது அத்தியாயம் எதுன்னா, நம்ம வந்து பக்தி யோகத்துல படித்தோம் இல்லையா? ஒருத்தன் பக்தி பண்ணணுன்னா என்ன பண்ணுவான்னா, அஷ்டாங்க யோகத்தை படித்தோம். அஷ்டாங்க யோகத்தில் என்ன பண்ணுவான், தத் சித்தி பிரபாவகான்னு நம்ம நாராயணத்தில் படிக்கிற அந்த சாப்டர் தான் இது. அதாவது ஒருத்தன் என்ன பண்ணுவான், முதல்ல வந்து ஒரு சாதகன் என்ன பண்ணுவான், யமா நியமா தன்னுடைய நியமங்களை எல்லாம் அனுஷ்டிச்சு பிரம்மச்சரிய விரதம் இருந்து அஷ்டாங்க யோகத்தில் உட்காந்துன்ட்டு தாரணையில் ஒரு ரூபத்தை கொண்டு வந்து அதையே நினைத்து கொண்டு தன்னுடைய ஆன்மாவுடைய அந்த ஆற்றல் இருக்கே அது இதோடு முடிஞ்சுடுது அப்படின்னு சொல்லிட்டு சிசிரம் இந்த உச்ச உச்சரந்திரம் இருக்கே அது வழியாக அந்த ஆன்மா வந்து வெளியேறுது. அப்படிதான் வெளியேறும். அதாவது சித்தர்களுக்கு தான் அப்படி வெளியேறும், மற்றவர்களுக்கு வந்து துவாரங்கள் வழியாக தான் வெளியேறும். அப்போது அந்த மாதிரி ஒரு ஆன்மா போச்சுன்னா எங்கே போகிறது? ஏழு ஆவரணங்கள் இருக்கு. அதுதான் அவர் சொல்றார். ஏழு ஆவரணங்கள்னா வேலிகள். அந்த ஏழு வேலிகளின் காற்று, இந்த பஞ்சபூதங்கள், மகத்து, அந்த தத்துவத்தோட சேர்ந்து ஏழாக சேர்ந்து அதை எடுத்து மேலே அப்படியே உயர ஆரம்பிக்கும் அந்த ஆன்மா. உயர ஆரம்பித்த உடனே அடுத்து சூரிய மண்டலம் வரும், அதுக்கப்புறம் துருவ மண்டலம் வரும், அதுக்கப்புறம் ஆதிசேஷனுடைய அந்த உஷ்ணமான காற்றில் அந்த ஆன்மா அங்கேயே தான் இருக்கும். அதாவது அந்த ஆன்மா அவ்வளோ நியர்பை இருக்குது, பகவான் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த உஷ்ணத்திலே இருந்து கொண்டு அந்த ஆன்மாவுடைய அந்த சஞ்சித கர்மா இதெல்லாம் முடிஞ்சுடுத்து அப்படின்னா அது வந்து ஒன்றிடும் பகவானோட, இல்லாட்டி திருப்பி பிறப்பு எடுக்கும். அப்போ அந்த ஆன்மாவனுடைய டிராவல் தான் இது சொல்லிட்டு இருக்கார். ஒருத்தன் ஒரு சாதகன் எந்த மாதிரி தன்னுடைய வந்து உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இதெல்லாம், அந்த பிராணனை எப்படி கொண்டு போகிறதுங்கிறது தான் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்போது இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு அஷ்டமா சித்திகள் வருமே. நம்மளே பார்க்குறோம் இல்லையா? இப்போ வந்து நிறைய திருவண்ணாமலையாக இருக்கட்டும், நிறைய சித்தர்கள் இருக்கா, அஷ்டமா சித்திகள் வரும்னா அப்படி அஷ்டமா சித்திகள்லாம் லைனில் வந்து நிற்குமா, என்னை எடுத்துக்கோ என்னை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு. அதாவது பெரிய ஒரு அமிர்தம் கிடைக்க போகிறது, அந்த அமிர்தத்தை பற்றியே அந்த ஆன்மா நினச்சின்னு இருக்கிறச்சே இந்த சித்திகள் எல்லாம் கூடு விட்டு கூடு போயிடுது, அனிமா தன்னை சுருக்கிக்கிறது, மகிமா பெருசாக்கிக்கிறதுன்னு எல்லாம் லைனில் வந்து நின்னா கூட உண்மையான சாதகன் என்ன பண்ணுவான்னா அது திரும்பி கூட பார்க்க மாட்டான். பகவானை சென்று அடைவதிலேயே அவன் அதே எண்ணத்தோடையே இருப்பான். அப்போ அவர் சொல்றார், இப்படி ஒரு பக்தி யோகத்தோட பகவானுடைய சரணகமலங்கள்ல நம்ம போய் சேர முடியும். அது எதனால? அஷ்டாங்க யோகத்தினால, பக்தி யோகத்தினால அப்படின்னு சொல்லி சொல்றார். அதெல்லாம் தான் இது ஃபுல்லா இருபத்தி ஒன்பது ஸ்லோகங்களும் அதை ஏன் சொல்ற. ஆ அப்போ மகா பிரளயத்து போது அந்த அந்த யோ அந்த யோகியினுடைய ஆன்மா பகவான் இடத்துல போய் சேர்றதே அது அதுக்கப்புறம் திரும்பி வர்றதில்லை. இதுதான் மெசேஜ் முப்பத்தோராவது ஸ்லோகத்தில். தேன ஆத்மனா ஆத்மனாம் உபைத்தி சாந்தம் ஆனந்தம் ஆனந்தமாயோ ஆனந்தமயோ அவசானே ஏதாம் கதிம் பாகவதிம் கதோ சாரி கதோ யஹ சவை புனர்நேக விஷஜ விஷஜ தே அங்க. அந்த அந்த இடத்தை போய் அர அடைஞ்சிட்டு பகவானுடைய சரணகமலத்தை போய் அடைஞ்சிட்டேன்னா கைலாயமாக இருக்கட்டும் வைகுண்டமாக இருக்கட்டும் என்னவா இருந்தாலும் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், திரும்பி வர்றதில்லை, அவருக்கு முக்தி தான் அதோட அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது இப்படி பண்ணணும்னா இதுக்கு என்ன ஒரே வழின்னா பக்தி. பகவான் இடத்துல பக்தி பண்ணுறது தான் ஒரே வழியாக இருக்குது. ந ஹிதோ ஹிதோ அந்நிய சிவஹ வந்தா விஷத சம்ஸ்ருதாபிக வாசுதேவே பகவதி பக்தி யோகோ யதோ பவேத். பக்தி யோகம் ஒன்றே நமக்கு, பக்தி யோகம் எவனுக்கு இருக்கோ அவனுக்கு மட்டுமே இது கிடைக்கும். அதனால தான் பவேத்துன்னு சொன்னார். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து பகவான் பிரம்ம காத்சன்யேன த்ரீரன் வீக்ஷிய மனிஷையா, நம்ம என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி ம நம்மளுடைய மனசை பகவான் பகவான் இடத்துல கொண்டு போய் கூடஸ்தோ ரதிராத்மன்னு நம்ம ஆத்மா அதில் ரதிச்சு இருக்கணும், ரம் ரமிச்சு இருக்கணும், ஒன்று கலந்து இருக்கணும். எதோ பவேத், அப்படி பண்ணவனுக்கு தான் பக்தி தான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படியே எல்லா ஜீவராசிகளும் சர்வபூதேஷு லட்சிதக பகவான், எல்லா பூதங்களில் இருப்பதும் பகவான் தான். ஸ்வாத்மனா ஹரிஹி, அவர் மட்டுமே. அப்போ இதே விஷயங்கள் தான் வரும். அப்போது பகவான் இருக்கிறத வந்து நம்ம எப்படி உணர்றோம்னா அந்த பக்தி யோகத்தின் மூலமாக நம்ம உணர்றோம். சரி, பக்தி யோகம்னா உடனே வந்து நம்ம நே வேளா வேலைக்கு ஏதோ ஸ்லோகங்களை சொல்லி அதெல்லாம் பண்ணி முடிச்சோம் பக்தி யோகம்ன்றல. பார்க்குற எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக இருக்க பகவானை பார்ப்பது, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அந்த ஃபிசிக், உடம்பை விட்டுட்டு அந்த அந்த அந்தர்யாமியை பார்க்க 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 நமக்கு அது தெரிஞ்சிடும், எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இல்லையா? அப்போ அடுத்து சொல்கிறார் பிபந்தி பகவத ஆத்மனசதாம். எப்படின்னா அவள்லாம் சாதுக்கள்லாம் கதாமிருதம் ஸ்ரவண புட்டேஷு சம்பிரதம். ஸ்ரவண புடம் இருக்கே, இந்த காதுங்கிற தொன்னையில கதாரசம் எங்கேயான கிடச்சுன்னா அப்படியே ஏந்திப்பாங்க, அந்த தொன்னையில வாங்கின்னு போவோம். அப்போ காதுகள் நமக்கு மட்டும் மற்ற இந்திரியங்கள் மாதிரி இல்லை, இது மட்டும் எப்பயுமே ஓப்பனாக இருக்கு இல்லை. இப்போ மூடணும்னா கையால் தான் மூடணும், மற்றது வந்து வாயெல்லாம் கண்ணெல்லாம் மூடிக்கணும் இல்லையா? அப்போது இவர் சொல்கிறார் எப்படிப்பட்டவர்கள்னா புனந்தி தே விஷய விதூஷிதாசயம் விரஜந்தி தச்சரண சரோருகாந்திகம். அவள் என்ன பண்ணுவா, அப்படியே அந்த அந்த பகவானுடைய கதை ரசாமிரதத்தை அப்படியே ஏந்தி ஏந்தி அதை அதையே குடிச்சிட்டு பிபத்த ரசிகாக புவி பாவுகாகத்தான் சொன்னார். அப்ப கதா ரசாமிர்தம் தானே. இதை பண்ண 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 என்ன தச்சரண சரோரு ஹாந்தி. யாரு தச்சரணம்னா பகவானுடைய சரண கமலத்திலேயே அப்படியே அதுலேயே ரமிச்சுட்டு இருப்பாளாம், அந்த சந்தோஷப்பட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்தை முடிக்கிறார். ஸ்ரீ ஹரே நமஹ.